அக்கா என்னக்கா நீ பேசாம அமைதியா இருந்துகிட்டு இருக்க? இப்ப பாத்தியா உன்னால அம்மா எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாரையும் உள்ள தூக்கி வச்சுட்டாங்க, பாவுக்கு அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்ல, என்னக்கா நான் இவ்வளோ பேசுற அமைதியா இருந்துகிட்டு இருக்கேன்னு சுடர் திரும்ப திரும்ப தங்கமயில் கிட்ட பேசுறாங்க. தங்கமயில் வந்துட்டு எனக்காக அந்த வீட்டில் யோசிக்க யாருமே இல்லைல்ல, உண்மையா நான் எல்லார் மேலேயும் பாசம் வச்சேன், ஆனா அந்த பாசம் கூட பொய்ன்னு அந்த வீட்டில் இருக்க யாருமே என்னை நம்ப மறுத்துட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் நான் எதுக்காக அவங்களுக்காக யோசிக்கணும்? அம்மா சொன்ன மாதிரி தான் நானும் ஸ்டேஷன்ல போய் சொல்ல போறேன். அந்த வீட்டுக்குள்ள போக என்ன செய்யணுமோ அதை நான் கண்டிப்பா செய்வேன். அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, நான் இனிமே அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை அந்த வீட்டில இருந்து அவங்கள கஷ்டப்படுத்துறது மட்டும்தான். இதை நான் செஞ்சே தீருவேன்னு தங்கமயில் இப்படி ஒரு சபதம் எடுக்க இது சுடருக்கே பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அக்கா அம்மா தான் புரியாம உன் வாழ்க்கைக்கு எது செய்யறதுன்னு தெரியாம செஞ்சுட்டு இருக்குன்னா நீ என்னக்கா இப்படி புரியாம நடந்துட்டு இருக்கன்னு சொல்ல பொய் சொல்லியாச்சு சுடரு. பொய் சொல்றதுனால இப்ப நான் பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், அது உனக்கே நல்லா தெரியுது. இதுக்கப்புறமும் என்னால இந்த வீட்டில் இருந்து உங்களுக்கும் உனக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்குன்னு யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க விரும்பல. அடுத்து நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கணும். அதுக்காகவும் நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னா நிச்சயமா அந்த வீட்டுக்கு தான் போயாகணும். அம்மா பண்ணது கரெக்டு தான். மீனா ராஜி கூட என்னை புரிஞ்சுக்காதப்போ அப்போ அவங்கெல்லாம் ஜெயில இருக்கிறதுனால எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா அம்மா சொன்ன மாதிரி இங்க அவங்க ஜெயிலேருந்து வெளியே வரணும்னா என்ன அந்த வீட்டுக்குள்ள அவங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அது நடந்தே தீரும் அப்படின்னு இங்க தங்கமயில் சொல்ல சுடருக்கு இதெல்லாம் பெரிய அதிர்ச்சியை கொடுக்கிற விதமா இருக்கு. இங்க வீட்டுல அப்பத்தாவும் கூட ராஜியோட அம்மா இங்க வடிவு மாறி எல்லாருமே சேர்ந்து இப்போ என்ன மாமா பண்றது, பாவம் அங்க ராஜியை வேற கூட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க. என் வீட்டு பையன் இங்க குமார் ஸ்டேஷன்ல இருந்தப்போ அவன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, தண்டனை அனுபவிக்க கூடாதுன்னு அந்த வீட்டு பொண்ணு அரசி நம்மளுக்காக நமக்காக யோசிச்சு எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணா. நிச்சயமா அவ இடத்துல வேற எந்த பொண்ணுமே அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம குடும்பத்துக்காக அரசி பண்ணுனா இன்னைக்கு அந்த குடும்பம் தப்பே செய்யாம தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சும் நாம கண்டும் காணாம இருக்குது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு மாறி சொல்றாங்க. என்னங்க யோசிக்கிறீங்க? தப்பே பண்ணாத நம்ம பொண்ணையுமே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கங்க. இப்போ என்னங்க பண்றதுன்னு சொல்லிட்டு இங்க வடிவு ஒரு பக்கம் அழுக, ஏண்டா நாங்க இப்படி கத்துறது உன் காதுல விழுகவே இல்லையாடா? கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா இன்னைக்கு நீ அவங்களுக்காக இல்லைனாலும் நம்ம குடும்பத்துக்கு நல்லது செஞ்ச அரசிக்காகவும் நம்ம வீட்டு பொண்ணு ராஜிக்காகவும் நீ போய் நிக்கலாம்லடா அப்படின்னு அப்பத்தா ஒரு பக்கம் பதறி துடிக்கிறாங்க முத்துவேல் கிட்ட. அங்க ஸ்டேஷன்ல என்னம்மா இங்க ஒரு பொண்ணையே கொடுமைப்படுத்திருக்கீங்கன்னு சொல்ல, மேடம் எனக்கு கூட மூணு மருமகங்க தான், இவ தான் மூத்த மருமகளா எங்க வீட்டுக்கு வந்தா இவங்க வீட்டு பொண்ணு, எனக்கு இந்த ராஜி மீனான்னு சொல்லி இன்னும் ரெண்டு மருமகள் எல்லாம் இருக்காங்க. இப்போ நீங்க எதுக்காக மேடம் இப்படிப்பட்ட ஒரு பழியை தூக்கி எங்க மேல போடுறீங்க? இவங்க தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன செஞ்சிருக்காங்க? சீர் சரியா செய்யல, அந்த தப்பு செஞ்சுட்டாங்கன்னு தான் அவங்க வீட்டு பொண்ணை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்களா? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டையும் விசாரிச்சேன், அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள விடவே இல்லையா? அந்த பொண்ணு கதறிய கதறி அழுதாலும் வீட்டுக்குள்ள விடவே கூடாதுன்னு வீட்டை பூட்டிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்ததால சொல்றாங்க அப்படின்னு அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்ல, மேடம் அது எல்லாமே இங்க பாருங்க, நாங்க விசாரிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க அப்படின்ற மாதிரி ஸ்டேஷன்ல போலீஸ் இன்ஸ்பெக்டரும் சொல்ல கோமதி பாண்டியனு வீட்டில் இருக்க அத்தனை பேரும் அதிர்ந்து போக, நம்மளால இப்போ நம்ம வீட்டு பொண்ணுங்கள் உள்ள கஷ்டப்படுறாங்க, அரசியையும் இங்க ராஜியை மாதிரி வீட்டுக்கு அங்க அனுப்புங்க மேடம்னு இங்க கோமதியும் பாண்டியனு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் உங்களை நான் அங்க உட்கார சொன்னேன், இங்க வந்து பேச சொல்லலைன்னு இன்ஸ்பெக்டர் திட்டின உடனேயே பாண்டியன், அரசி, கோமதி எல்லாருமே பயந்து போய் நிக்கிறாங்க. விஷயம் கேள்விப்பட்டு கதிரு, சரவணன், அதுக்கு பிறகு வீட்டில் இருக்க எல்லாருமே வராங்க. முக்கியமாக சரவணனையும் கூட அரெஸ்ட் பண்ணி அங்கே உட்கார வச்சிடறாங்க. என்னப்பா இதெல்லாம் நான் அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்துகிட்டே தான் இருக்கும் செய்து இப்போ வந்துட்டு தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அதே நேரத்தில் இங்கே பாக்கியம் பக்கத்தில் வராங்க. இங்கே பாருங்க சம்மந்தி, நான் சொன்ன மாதிரி உங்க எல்லாரையும் சந்தி சிரிக்க வச்சுட்டேனா, இங்கே பாருங்க இப்போ கூட ஒன்றும் ஆகலை. உங்கள் வீட்டு பொண்ணு அரசிக்கு நான் கல்யாணம் ஆகலை, அவளுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே ஸ்டேஷனில் இருக்கா அப்படின்னு கேள்விப்பட்டாலே பல பேர் இங்கே மாப்பிள்ளை கொடுக்கவே யோசிப்பாங்க. அதனால சொல்றதை கேளுங்க. உங்க பொண்ணுக்காக இல்லை உங்க வீட்டு மருமகளுக்காக நீங்க செய்யற ஒரே விஷயம்னா எங்க வீட்டு பொண்ணை ஏத்துக்கிறேன், வீட்டுக்கு கூட்டிக்கிறேன்னு சொல்லுங்க. இப்பவே நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறேன்னு சொல்ல பாருங்கங்க, நமக்கு முன்னாடியே வந்து தப்பு எல்லாத்தையும் செஞ்சுட்டு எப்படி மிரட்டிட்டு நிக்கிறா பாருங்கங்கன்னு சொல்லி கோமதி வந்து பாண்டியன் கிட்ட சொல்ல பாண்டியன் முறைச்சு பார்த்தபடி நிக்கிறாங்க. அங்க என்னமா பேச்சு அப்படின்னு சொல்லி பாக்கியத்தை ஸ்டேஷன்ல இருக்கவங்க கூப்பிட, சமாதானம் தான் மேடம் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாக்கியம் போய் நிக்கிறாங்க. பாக்கியம் மாணிக்கம் ரெண்டு பேரும் அந்த குடும்பத்துல இருக்க மொத்த பேரையும் முறைச்சு பார்த்துட்டு நிக்கிற வேலையில இங்க ஸ்டேஷன்ல இந்த சரவணனுடைய சட்டையை பிடிச்சு அடிக்க கையை வாங்கும் போது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து நிக்கிறாங்க. முத்துவேல் அப்பத்தா வடிவு மாறி இவங்க எல்லாமே வந்து நிக்கிறத பார்த்த அங்க பாண்டியன் குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் அதிர்ந்து போக, உள்ள வர முத்துவேல் யார் நீங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்ல, இவங்க வீட்டுக்கும் எதிர்த்த வீட்டுல குடியிருக்கவங்க தான் நாங்க அப்படின்னு முத்துவேல் சொல்றாங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அங்க நிக்கிற பாக்கியமும் மாணிக்கமும் ஆடிதான் போறாங்க. மேடம் இவங்க சொல்றது எல்லாமே பொய்ன்றதை நிரூபிச்சுட்டு போகலான் தான் வந்தோம் அப்படின்னு சொல்ல, பொய்யா என்ன பொய் அப்படின்னு சொல்லி கேட்க, மேடம் இவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இவங்க இந்த வீட்டோட இதோ நிக்கிறாங்களே இவங்களோட அண்ணன் குடும்பம் தான் அது அப்படின்னு சொல்ல, அண்ணன் குடும்பமாவது மண்ணாவது அதெல்லாம் முடிஞ்சு போய் அந்த உறவு முறிஞ்சு போய் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலாச்சு. கண்ணுக்கு எதிராக ஒரு அநியாயம் நடக்கும்போது அதை தட்டி கேட்கறதுக்கு நான் வரத்தானே செய்வேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, பாக்கியமும் மாணிக்கம் வாயடிச்சு நிக்க, நீங்க சொல்லுங்க சார் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, உடனே எங்க முத்துவேல் தான் எடுத்துட்டு வந்த வீடியோ ரெக்கார்ட் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போய் தான், அதாவது பழனிவேல் மூலமா அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு வீட்டுக்கு வெளியேவாது ஒர்க் ஆகுற அந்த கேமரா, அதுக்கு பிறகு இங்கே சுத்திலும் ஒர்க் ஆகுற கேமரா, அது எல்லாத்தையும் பாண்டியன் வீட்டிலேருந்து எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க பழனிவேலை. பழனிவேலும் அங்கேருந்து ரெக்கார்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்க முத்துவேல் கிட்ட கொடுக்கவும் செஞ்சிருக்காங்க. அது போக அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட அடிச்சு கொடுமைப்படுத்தினாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்டு என்ன நடந்துச்சுன்றதை தெளிவாக கேட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வரவும் செஞ்சிருக்காங்க.
அது ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டர் வாங்கி பார்த்ததும், என்ன சார் இதில் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு, இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டே வேற அப்படின்னு சொல்ல, இது எல்லாமே இவங்களை பழி வாங்குறதுக்காக தானே, இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா மேடம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அதை கேட்டதும் அதிர்ந்து போயிடுறாங்க அங்க பாக்கியமும் மாணிக்கமும். மேடம் இவங்க சொன்ன பொய்க்காக தான் ஒரு தடவை இந்த ஆளு கூட எங்க வீட்டுக்கு திருட வந்தாரு, அன்னைக்கு கூட இவரை நாங்க கட்டி வச்சு உரிக்கவும் செஞ்சோம், அன்னைக்கு கூட இந்த வீட்டுல இருக்கவங்க தான் அவரை காப்பாற்றவும் செஞ்சாங்க, அவர் எப்படிப்பட்டவருனே தெரியாம. அப்ப கூட ஸ்டேஷன்ல இருந்து ஆட்கள் வந்தாங்களே, நீங்க வேணா ஸ்டேஷன்ல இருக்கவங்களுக்கே ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படி வேணும் முத்துவேலு சொல்றாங்க. முத்துவேலு சொன்னதுமே உடனே ஸ்டேஷன்ல இருக்க அந்த லேடி போலீஸும் இங்க போலீஸ்க்கு வந்துட்டு கால் பண்ணி கேட்க, ஆமா மேடம் அந்த டேட்ல நாங்க அங்க போனோம், அதுக்கப்புறம் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு தான் வந்தோம்னு சொல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த குடும்பத்து மேலதான் பொய் எல்லாமே இருக்குன்னு சொல்றீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமா மேடம் இங்க தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க பல பொய்களை இந்த குடும்பத்துல சொல்லியிருக்காங்க. யாரா இருந்தாலும் அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு கோவம் வரத்தானே செய்யும், நியாயமா அவங்க கோவப்பட்டு வீட்டுல இருந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. மத்தபடி அவங்க அடிக்கவோ இல்ல கொடுமைப்படுத்தவோ அப்படி எதையுமே செய்யல. அது ஒரே இடத்துல இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது யாராவது ஒருத்தவங்க விலகி இருக்கிறதானே சரியா இருக்கும், அதைத்தானே இந்த குடும்பம் சரியா செஞ்சிருக்காங்க அப்படின்னு அங்க முத்துவேலு சொல்ல, என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க மேடம் அப்படின்னு சொல்ல, அந்த கடுப்புல தான் இவங்க மேல பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன்னு போலீஸ் வந்துட்டு பாக்கியத்தை பார்த்து முறைச்ச மாதிரி கேள்வி கேட்க, என்ன என் பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கான் நான் சொல்றேன், ஆனா நீங்க இவர் சொல்றதை நம்பி என்னைய கேள்வி கேட்கறீங்கன்னு பாக்கியம் சொல்ல, உங்க பொண்ணே இப்ப உண்மையை சொல்லுவான்னு சொல்லி சுடரையும் தங்கமயிலையும் கூப்பிட அங்க நிக்கிற பழனிவேல் ரெண்டு பேரையும் உள்ள கூட்டிட்டு வராங்க. என்னம்மா உங்க அம்மா அடிச்சு கொடுமைப்படுத்தினதா அப்படி இப்படின்னு சொல்லி இங்க உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த குடும்பத்து மேல, இதுக்கு நீ என்னம்மா பதில் சொல்றேன்னு சொல்லி கேட்காங்க. நிக்கிற சரவணனை பாக்குறாங்க. சரவணன் பார்த்து முறைக்க மொத்த குடும்பமும் தங்கமயில் மேல பயங்கர கோபத்துல இருக்க, தங்கமயில் வந்துட்டு எங்க முத்துவேலை பாக்குறாங்க. சொல்லு அப்படின்னு மிரட்ட வேற வழி இல்லாத எங்க தங்கமயிலும், ஆமா மேடம் அம்மா சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, என்ன அந்த குடும்பத்துல சேர்த்து வாழ வைக்கணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல, போலீஸ் இதை கேட்டு அங்க நிக்கிற பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் பார்த்து முறைக்கிறது மட்டும் இல்ல, இங்க பேச வர மாணிக்கத்தை கன்னத்திலேயே பல்லான்னு ஒரு ஆரையை விட பாக்கியம் வாயடைச்சு போய் நிக்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, உன்னை பத்தி அக்கம் பக்கத்துல விசாரிச்சாலே தெரிஞ்சு போயிருக்கும் போலயே அப்படின்னு இங்க போலீஸ் இன்ஸ்பெக்டரும் சொல்ல, ஆல்ரெடி விசாரிச்சுட்டு வந்து தானே மேடம் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், தேவையில்லாம ஒரு குடும்பத்து மேல பழிய போட்டு நீங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறது நியாயமான ஒரு விஷயம் கிடையாது. இதுல கல்யாணம் ஆகாத பொண்ணு கல்யாணம் ஆன பொண்ணுன்னு ஏகப்பட்ட ஒரு வாழ்க்கையெல்லாம் இருக்கும். இதெல்லாம் யோசிக்காம ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பொய்யா கொடுத்துட்டாங்களா, அந்த கம்ப்ளைண்ட் உண்மையா பொய்யான்னு முதல்ல கொடுத்தவங்களை பத்தி விசாரிக்கிறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணியிருந்திருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க இப்படி பண்ணது நியாயம் இல்லாத ஒரு விஷயம்னு சொல்ல அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அதாவது அரெஸ்ட் பண்ண எல்லார்கிட்டையுமே மன்னிப்பும் கேட்டுக்கிறாங்க. ராஜிக்காக தான் இவ்வளவு விஷயத்தையுமே முத்துவேல் பண்ணிருக்கோம் செய்றாரு. செந்தில், சரவணன் அதுக்கு பிறகு அங்க இருக்க அத்தனை பேருமே வெளியே வர இங்க பாண்டியன் வந்துட்டு எங்க முத்துவேலை வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்ற விதமா பார்க்க அவர் எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்கவும் செய்றாங்க.
பாக்கியம் மாணிக்கம் அவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக திட்டி இதுக்கப்புறம் போய் கம்ப்ளைண்ட் அப்படி இப்படின்னு வந்தால் ஒன்றை தூக்கி உள்ளே வச்சிருவேன்னு சொல்லி போலீஸ் மிரட்ட அவங்களும் எங்கள் தங்கமயில கூட்டிகிட்டு வெளியே வந்து தங்கமயில எல்லாரும் முன்னாடியே போட்டு அடிக்கவும் செய்கிறாங்க. எனக்கு வர கோவத்துக்கு அவளை அப்படின்னு கோவத்தோட எங்கள் சரவணன் போக சரவணனை வந்துட்டு அடிக்காமல் இங்கே பார்த்துக்கவும் செய்கிறாங்க. எங்கள் பாண்டியனும் இங்கே சக்திவேல் இங்கே முத்துவேல் வந்துட்டு தன் குடும்பத்தை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போகவும் செய்ய, அம்மாடி எந்த பிரச்சனையும் வராமல் முதல்ல வீட்டுக்கு வாங்கம்மா, உங்கள் குடும்பத்தை மேலேயே திருஷ்டியாக இருக்குது, முதல்ல திருஷ்டி சுற்றி போடணும், திரும்ப குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்கடா அப்படின்னு அங்கே ராஜிக்கிட்டையும் அரசிக்கிட்டையும் பேசிட்டு கோமதி கிட்ட கூட ஒரு வார்த்தை பேசாம அப்பத்தான் அங்கேருந்து நகர்ந்து போக அங்கே நிற்கிற பாக்கியமும் மாணிக்கமும் எதுக்குடி இப்படி பண்ணீங்க எதுக்குடி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க, அம்மா எங்களை பார்க்க அவர் வீட்டுக்கு வந்திருந்தாருன்னு சொல்ல, யாரு? அதாம்மா இப்போ வந்து பேசினார்ல அவர் தான் அப்படின்னு சொல்ல, அந்த ஆள் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் வர்ற நேரத்தில் தான் நாங்கள் நகை விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோமா, அதை வந்தவர் எல்லாத்தையுமே கேட்டுட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ பாரு நீ எங்கே நகை வாங்கின, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணன்னு கொஞ்ச நேரத்தில் என்னால் விசாரிக்க முடியும், எல்லாத்தையுமே நான் ஸ்டேஷனில் வந்து சொன்னால் உன் குடும்ப நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு. பொய்யா ஒன்று ஒரு புருஷன் மேலே இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உன் அம்மாவும் அப்பாவும் அங்கே இருக்காங்க, மொத்த குடும்பமும் ஸ்டேஷனில் இருக்கு, ஆனால் நீ இங்கே எந்த விதமான சொந்த கவலை இல்லாமல் எப்படியாவது அந்த வீட்டுக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப திட்டி எங்களை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாருமா. நாங்கள் என்னம்மா பண்ண முடியும், நகை விஷயத்துல தான் நீயும் எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருக்க அப்படின்னு அங்கே சுடரும் சொல்ல, அதை கேட்ட பாக்கியமும் மாணிக்கமும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வாயடிச்சு போய் நிற்க, இங்கே வா தங்கமயில் ரொம்ப கோவத்தோட அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக, இங்கே மீனா வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறாங்க. ஏன்க்கா இங்கே நம்ம மாமா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே கொண்டு வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்னக்கா கோவம்? சொல்லப்போனால் உங்கள் குடும்பத்து மேலே தான் இவங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், போனா போகுதேன்னு இங்கே அமைதியாக விட்டதுக்கு நீங்கள் திருப்பி காட்டுற விஷயமாக்கா இது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கே மீனா கேட்க உடனே ராஜி வாங்கி பேசுகிறாங்க. உங்ககிட்டேருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை, நாங்கள் கூட உங்கள் மேலே இறக்கப்பட்டு நகை விஷயத்த சொல்ல வேண்டாம்னு தான் நினச்சோம், திரும்பவும் இந்த விஷயம் இங்கே இந்த விஷயத்து மூலமாக பிரச்சனை வரக்கூடாதுன்னா இதை நாங்கள் சொல்லி தான் தீருவோம் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ராஜி மீனா நான் சொல்கிறதை கேளுங்க அப்படின்னு திரும்ப தங்கமயில் கத்திக்கிட்டே இருக்க, போதுமா இப்போ உனக்கு சந்தோஷமா, என் வாழ்க்கையை சரி பண்ணுற சரி பண்ணுறேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கேன், இதுக்கப்புறம் என் வாழ்க்கை சரியாகுன்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு தங்கமயில் போயிட்டு கதவை இறுக்கமாக லாக் பண்ணிக்கவும் செய்கிறாங்க. இங்கே ராஜி மீனாவும் இந்த விஷயத்த உங்க யார்கிட்டையும் எப்படி சொல்றதுனே தெரியல, எல்லாரும் என்னையும் அக்காவையும் மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, என்னங்கடி புதுசாக ஏதாவது குண்டை தூக்கி போட போறீங்களான்னு சொல்லி கேட்க, தங்கமயில் அக்கா பத்தின இன்னொரு விஷயம் எங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியும்னு சொல்ல, என்னடி அப்போ இந்த வயசு விஷயமும் படிப்பு விஷயமும் உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லை, எங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது, அது வந்து அப்படின்னு சொல்ல, என்னங்கடி நீங்க நிக்கிறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, சொல்லுங்கடி அப்படின்னு கேட்க, அம்மா அதை நான் சொல்றேன்னு கதிர் வந்துட்டு விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு. அதிர்ச்சியில வாயை பிளந்த மாதிரி நின்றுட்டு இருக்க சரவணனுக்கு இதை விட பேரதிர்ச்சியா இருக்க அண்ணன் அப்படின்னு சொல்ல வரும்போது, ஏண்டா கதிரு ஏன் இந்த விஷயத்த என்கிட்ட முன்கூட்டியே சொல்லலை அப்படின்னு கேட்க, அது இல்லைன்னா அது வந்து அப்படின்னு தயங்கி நிக்கிற எங்க சரவணனை சமாதானப்படுத்துறாங்க ராஜி மீனாவோ. அத்தை இப்போ இவ்வளோ தூரம் நாம சீர் கேட்குறோம், நகை கேட்குறோம், பணம் கேட்குறோம், வரதட்சணை கொடுமை பண்றோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க நாளைக்கு அவங்க நகை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு தப்பான முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம், நகை எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டோன்னு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க ரொம்ப நேரம் ஆகாது. முதல்ல அவங்க முதல்ல நகையை எங்கே எடுத்தாங்க, யார்கிட்டேருந்து எடுத்தாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த நகை எந்த கடையிலேருந்து எடுக்கப்பட்டுச்சுன்னு எல்லாமே நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நாம அவங்க மேலே குற்றத்தை சுமத்த முடியும். நகையை கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம் அதுக்கான ஆதாரத்தோட நின்னா மட்டும்தான் நாம நம்மளை காப்பாற்றிக்க முடியும்னு சொல்ல, இந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேர் மேலே கோவப்படுறதை விட்டது இவங்க சொன்ன விஷயம் சரியான்றதை பற்றி தான் யோசிக்கணும் கோமதி அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க. திரும்ப திரும்ப அந்த குடும்பம் நம்ம எந்த விஷயத்துல மட்டும் பொய் சொல்லியிருக்கா இல்லை வேற எதுவுலையும் பொய் சொல்லியிருக்கான்னு கூட தெரியலையே. தங்கமயில் மேலே இந்த நம்பிக்கை எல்லாம் முழுசா போச்சு. உண்மையிலேயே அவளுக்கு இதுதான் முதல் கல்யாணமா இல்லை அன்னைக்கு குழலி கேட்ட மாதிரி ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா என்னன்னு கூட நமக்கு தெரியாது அப்படின்னு இங்க கோமதி ரொம்ப கோவத்துல கத்துறாங்க. ஆனா சரியான முடிவை இங்க ராஜி மீனா எடுக்கவும் செஞ்சிருக்காங்க. நகை எடுக்கப்பட்டதுக்கான ஆதாரம், அதுக்கான ரசீது, இது எல்லாம் நம்ம கைக்கு கிடைச்சாலே போதும், அவங்க நகைகள் எல்லாமே போலியானதா தான் இங்க போட்டிருக்காங்கன்னு அவங்க முகத்துல தூக்கி வீசிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இங்க ராஜி மீனா. இதனால மொத்த குடும்பமும் கொஞ்சம் அப்செட்ல இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த குடும்பத்தை முழுசா தூக்கி எறிகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த நகை விஷயம் அவங்க கைக்கு கிடைக்கவும் செஞ்சிருக்க. இந்த மாதிரியான ஒரு கதைக்களை தொடர்ந்து சீரியல் போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவையும் தெரிவிங்க.